ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number ten, ஸ்லோகம் நம்பர் சிக்ஸ். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். மகர்ஷயஸ் சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜாஹ. ஒரே ஒரு பதச்சேதம். மனவஸ்ததா எழுதுங்கோ. மணவக ப்ளஸ் ததா சேகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. சப்த ஏழு, மகர்ஷயக மகரிஷிகளும். Who is மகரிஷி? படைப்பில் உதவுபவர்கள் மகரிஷி என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏழு மகரிஷி யார் யார்? பிருகு, ரெண்டாவது மரீச்சி, அடுத்தது அத்ரி, புலகர், அங்கிரஸ், கிரது, புலஸ்தியர். மகரிஷிக்கு முன்னாடியே சனக, சனந்த, சனாதன, சனாத் சனாத் குமார அப்படின்னு நாலு மகரிஷிகள் இருந்திருக்காங்களாம். ததா அவ்வாறே, பூர்வே பண்டைய காலத்தில் அல்லது பழைய காலத்தில், சத்வாரக நான்கு, மணவக மனுக்களும். மனுக்கள்லாம் யாரு? உயிரினங்களை காப்பதில் உதவுபவர்கள். மொத்தம் வந்து இருபத்தஞ்சு பேர். ரெஃபரன்ஸில் வந்து மொத்தம் நாலு பேர் மட்டும் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சுவாயம்புவர், சுவா சுவாயம்புவர் தான் மனுஸ்மிருதி எழுதினவர். சுவா ரோஷிஷர் மூணாவது, உத்தமர், தாமசர், ரைவதர், சாக்ஷுஷர், வைவசுவதர்,
இது மட்டும் ரிப்பீட்.
சாவர்ணி, தக்ஷ சாவர்ணி, பிரம்ம சாவர்ணி, தர்ம சாவர்ணி, ருத்ர சாவர்ணி, ரௌச்சியர், ஹைத்யர், ஹைத்யர், மத்பாவா எனது இயல்பை உடையவர்களாய், மானசாக சங்கல்பத்திலிருந்து, ஜாதாக பிறந்தார்கள், பேஷாம் ஏஷாம் அவர்களிடமிருந்து, லோகே உலகில், இமா இந்த, பிரஜாக உயிரினங்கள் ஒரு கன்ஜங்ஷன் உண்டாயின. இப்போ சம்மரியோட மீனிங் பார்க்கலாம். சாரி, க்ஷமிதாம், மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஏழு மகரிஷிகளும் அவ்வாறே பழைய காலத்தில் நான்கு மனுக்களும் எனது இயல்பை உடையவர்களாய் சங்கல்பத்திலிருந்து பிறந்தார்கள். அவர்களிடமிருந்து உலகில் இந்த உயிரினங்கள் உண்டாயின. சமாப்தம். இதனுடைய சம்ஸ்கிருத பதங்கள் டெக்ஸ்ட்டு உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.